ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு குரு பெயர்ச்சி. 2025 குரு பகவான் 15ஆம் தேதி, மே மாதம் 15ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய அந்த குரு பகவான் எல்லா ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார், ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்கள், உங்களுடைய சுய ஜாதகப்படி இருக்கக்கூடிய அந்த பலன்கள், அந்த சுய ஜாதகத்தினால இந்த குரு பகவான் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். குரு பகவான் ஒரு சுப கிரகம், முழுமையான சுப கிரகம். இவர் காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறார், உபஜயஸ்தானத்துல பெயர்ச்சி ஆகிறார். அதனால இந்த காலகட்டத்துல எல்லா இடத்துலயுமே பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நேரம், நிறைவேறாத சில பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த சேனலை முதன்முறையா பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையான அஸ்ட்ராலஜி பதிவுகள் இந்த இடத்துல இந்த சேனல்ல வந்துட்டு இருக்கும். இப்போ ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி நம்ம இப்ப பார்க்கலாம். விருச்சிக ராசி என்பர்களுக்கு குரு பகவான் 8ஆம் இடத்துல அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மெயினான ஒரு ஸ்தானத்திற்குரியவரே, குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்திற்குரியவரே 8ஆம் இடத்துல பயிற்சி ஆகிறார். கொஞ்சம் கவனமா இருக்கணும், ஒரு நிதானமாக இருக்கணும். மைண்ட அலைபாய விடக்கூடாது. விட்டீங்கன்னா தேவையில்லாத குழப்பங்கள் இந்த காலகட்டத்துல வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் சொல்றோம், ஒரு பலன்கள் சொல்றோம்னா உங்களையே ஒரு எச்சரிக்கக்கூடிய ஒரு பலன்களாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு, மேடம் ஒரு நெகட்டிவாவே சொல்றீங்களே, ஒரு நல்ல வார்த்தை வாயில இருந்து சொல்ல மாட்டீங்களா அப்படின்றது. நல்லது நடக்கிறது கிரகங்களா இருந்ததுன்னா கண்டிப்பா அங்க நன்மையை தரக்கூடிய ஒரு பலன்கள் தான் நம்ம சொல்ல போறோம். இங்க ஏதாவது ஒரு கெடுதலான பலன்கள் வரும்ன்ற பட்சத்துலதான் நம்ம ஒரு எச்சரிக்கை பதிவு தான் இந்த இடத்துல நம்ம கொடுக்குறோம். அதனால நன்மைகள் நடந்தாலும் தீமைகள் நடந்தாலும் அந்த இடத்துல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றதுதான் ப்ரிடிக்ஷனே. ப்ரிடிக்ஷன்னா என்னது? பலன்களை நம்ம கணிச்சு சொல்றது. இந்த இடத்துல இந்த தவறு நடக்க போது நீங்க ரொம்ப கவனமா இருங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த ப்ரிடிக்ஷனே. அதனால எல்லாருமே அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிக பெரிய அளவுல பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு வருடமாக தான் இது. வந்து அட்ரசன்ட் நம்மளுக்கு கோச்சாரத்துல இருக்கக்கூடிய பலன்களை தானே ஒழிய உங்களுடைய சுய ஜாதகத்துல கிடையாது. அதனால யாரும் ரொம்ப பெரிய அளவுக்கு பயப்பட வேண்டாம். இது தற்காலிக சூழல் தான் இந்த மாதிரியாக இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு உங்களுக்கு நிரந்தரமான ஒரு சூழல் கிடையாது. அதை புரிஞ்சுட்டு நீங்க இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அந்த தசாபுத்திக்கு தகுந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு பலனாக தான் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி அஷ்டம குருவாக பெயர்ச்சி ஆகும் போது குடும்பத்துல விரயங்கள், தேவையில்லாத விரயங்கள், யார்கிட்டயாவது போய் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுப்பீங்க. அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை நீங்க தொடர்ந்து கட்ட முடியாத ஒரு சூழல் உருவாயிடும். இப்ப இது நாள் வரைக்கும் கட்டக்கூடிய அந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு வீணா போன மாதிரி தான் அர்த்தம். இதுவே பாத்தீங்கன்னா அந்த அஷ்டம குரு செய்வாரு. ஒரு வருடம் 2 வருடம் தொடர்ந்து கட்டிட்டு வர்றீங்க, வருஷத்துக்கு ஒரு 25,000 ரூபான்னு கட்டிட்டு வர்றீங்க. இந்த வருடம் கட்ட முடியாட்டி இது வரைக்கும் செய்த கட்டின அமௌண்ட் எல்லாமே வீணாக போகக்கூடிய ஒரு நேரமா, இப்படி எல்லாம் தான் அந்த செலவுகள் விரயமாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எந்த நேரத்துல உங்களுக்கு பணம் காசு உதவியா இருக்கணுமோ அந்த நேரத்துல அந்த பண வரவுகள் உங்களுக்கு உதவியாக இருக்காது. இததான் அந்த அஷ்டம குரு இந்த காலகட்டத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு செய்ய போறார். அதனால எப்போதுமே ரொம்ப சேஃபர் சைடா இந்த காலகட்டம் வெளியிடத்துல அதிகமா பணம் கொடுக்காதீங்க, அனாவசிய செலவுகளை தவிர்த்துக்கோங்க. எந்த நேரத்துல எந்த செலவு வரும்னு இந்த காலகட்டம் உங்களுக்கு நிர்ணயிக்கவே முடியாது. இந்த செலவுகள் வரும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நம்ம பட்ஜெட் போட்டு தான் நம்ம வேலை செய்யலாமே. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் அதிகமாக பட்ஜெட் போட்டு வேலை செய்யக்கூடியவர்கள். இந்த மாசம் ஆனா இவ்வளவு செலவு இருக்கு, இவ்வளவு வரவு இருக்கு, இவ்வளவு டெபிசிட் வருது, இவ்வளவு எக்ஸஸ் வருது அப்படின்ற மாதிரியாக அந்த பட்ஜெட் போட்டு தான் பிளான் எப்போதுமே செய்வீங்க. யார் யாரெல்லாம் நீங்க செய்றீங்களோ நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, நாங்க இந்த மாதிரி தான் பட்ஜெட் போட்டு தான் நாங்க வேலை செய்வோம் அப்படின்ற மாதிரியாக கமெண்ட பதிவு பண்ணுங்க. அது பதிவு பண்ணீங்கன்னா எல்லாருமே ஒரு சுதாரிப்போ, இத்தனை பேர் பட்ஜெட் போட்டு வேலை செய்யறாங்க, அப்போ நம்ம ஏன் போடாம இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை எல்லாருக்குமே கிடைக்கும். அந்த மாதிரி அதுக்காக தான் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ண சொல்றேன். அதனால இந்த பட்ஜெட் போட்டு வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் உங்களை தெரியாம வரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அனாவசிய செலவுகளை ஒரு வருடம் மட்டும் தவிர்த்துக்கோங்க. நீங்க செய்ய போறது என்னமோ ரொம்ப அனாவசியம் கிடையாது. உங்களுக்காக நீங்க எதுவுமே செய்ய போறது கிடையாது. உங்களுடைய குடும்பத்தாருக்கு, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு தான் பார்த்து பார்த்து செய்வீங்க. ஏன்னா அவர்களினுடைய வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும் வாழ்க்கையில. அதனால குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப பணம் டைட்டா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. யார் யாரெல்லாம் அலுவலகத்துல பணம் சம்பந்தப்பட்ட வேலையில வேலை செய்றீங்களோ, பேங்க்ல வேலை செய்யறவங்க, கேஷியரா இருக்கிறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கேஷை டீல் பண்றவங்க, அடுத்து பெரிய சேல்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த பணம் சம்பந்தப்பட்ட ஒரு பரிவர்த்தனைன்றது இருக்கும். சேல்ஸ்ல இருக்கிறவங்க, அடுத்து பர்ச்சேஸ்ல இருக்கிறவங்க, இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்டை சார்ந்தவர்கள் யார் யாரெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்களோ, அந்த டெய்லியான கணக்கை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கணும். இது நாள் வரைக்கும் நீங்க கணக்கை ஒப்படைக்காம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகளை எடுங்க. டெய்லி டிரான்சாக்ஷனை உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு கொடுங்க. அது கொடுக்கும் போது உங்களுக்கு உண்டான ஒரு கெட்ட பெயர்கள் இந்த இடத்துல வராம தவிர்ப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏற்கனவே நாங்க இந்த மாதிரியான ஒரு கெடுபிடியான ஒரு கண்டிஷன்ல தான் இருக்கிறோம், எனக்கு வேலையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு, யாரோ செஞ்ச தவறுக்கு என்னைய ஒரு பலிகடாவா ஆக்கிட்டாங்க, என் மேல பழிய போட்டு என்ன இந்த அளவுக்கு பணம் பேமெண்ட் பண்ண சொல்றாங்க, ஒரு இழப்புகளை சந்திக்க வேண்டியதா இருக்கு, இதுக்கு நான் எனக்கு என்ன நிவர்த்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய தெய்வ பலத்தை நீங்க இந்த இடத்துல கொண்டு வாங்க. கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு ஆதாரங்களை நீங்க அழியுங்க. என்னென்ன இருக்கோ ஒரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க ப்ரூஃப் வச்சிருந்தீங்கன்னா அதை கொடுங்க. அதை கொடுத்தும் அவர்கள் எதுவும் செய்யல அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய இழப்புகளை நீங்க இந்த இடத்துல சந்திக்க வேண்டியது இருக்கும். தெய்வ பலம் கூட இருந்ததுன்னா, தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த இடத்துல உங்களுக்கு கெட்ட பேருன்றது வராது. தற்காலிகமாக ஒரு அவப்பெயர்கள் வந்து மறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். விரயங்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய 2ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். அந்த 2ஆம் இடம்ன்றது குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எந்த எந்த இடத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்றீங்களோ, இப்போ வயது குழந்தைகளே இருக்கிறாங்க உங்க வீட்டுல அப்படின்னா அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு அட்வைஸ் கொடுங்க. இந்த மாதிரி தவறான வழியில போக கூடாது, இந்த மாதிரி தேவையில்லாம எக்ஸ்பென்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு குருவாக இருந்து நீங்க அந்த இடத்துல காக்கணும். இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். அடுத்து உங்களுடைய 4ஆம் இடத்தையும் அந்த குரு பகவான் பார்க்கிறார். அதனால சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கு ஒரு சுப செலவாக மாறுறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். சொத்துக்கள் வாங்குறீங்க அப்படின்னா அங்க ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்றது முக்கியமா செக் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப எளிதா ஏமாத்திடுவாங்க உங்களை. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி என்பர்களை ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ரொம்ப எளிதா ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல ப்ராப்பர்ட்டியை புக் பண்ணும்போது உங்களுடைய கால நேர சூழ்நிலைகளை பார்த்து புக் பண்ணுங்க. ஏன்னா அது பார்த்து புக் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதன் மூலமாக ஒரு நல்ல வளர்ச்சின்றது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இடமாற்றம், அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம்ன்றது ஒரு முக்கியமான ஒரு அமைப்பா இருக்கு. எந்த இடமாற்றம் வாங்கினாலும் கண்டிப்பா இந்த ஒரு வருடம் அனுபவிச்சிருங்க. அனுபவிக்காம நான் அங்க போமாட்டேன் இங்க போமாட்டேன் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வந்ததுன்னா அது தேவையில்லாம நிறைவேற்றாதீங்க. அது பண்ணீங்கன்னா தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமா ஒரு வருடத்திற்கு உங்க குடும்பத்தை பிரிந்து இருக்கணும்னு அமைப்பு வந்துச்சுன்னா தாராளமா சந்தோஷமா அந்த குரு பகவானுக்கு சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த நீ கொடுத்த ஒரு பொறுப்பை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு நீங்க ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு கண்டிப்பா அந்த பொறுப்பை எடுத்துக்கோங்க. குரு பகவான் உங்களையும் ஒரு நல்ல வளர்ச்சிக்கு தான் கொண்டு போக போறாரு. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நோய் தொந்தரவுகள் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது கேன்சர், அடுத்து பாத்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தப்பட்ட கட்டிகள், அடுத்து உங்களுக்கு கொலஸ்ட்ரால், இந்த மாதிரியான வியாதிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதுக்கெல்லாம் மெடிக்கல் கேர்ன்றது விருச்சிக ராசி அன்பர்கள் உடனுக்குடன் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. அதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பா இருக்கு. சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். அதனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நோய் தொந்தரவுகள் இருக்காது. வயதானவர்களுக்கு தான் கொஞ்சம் நோய் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். ஒரு காலபைரவர் வழிபாடுன்றது மிக அருமையான ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். இது போன்ற ஒரு நல்ல பதிவுகளை பாக்குறதுக்கு நீங்க கீழே இருக்கிற அந்த சேனல்ல பதிவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.